வணக்கம் மக்களே, இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா எல்லா செய்தியிலேயும் ஒரு இன்ப அதிர்ச்சி வந்துட்டு இருக்கு மக்களே. என்னன்னு பாத்தீங்கன்னா, மகளிர் உரிமை தொகை பெற எல்லாருக்கும் வங்கி கணக்குல வந்து 5000 வர வைக்கப்படும் மக்களே. அது என்னன்றதை பத்தி டீட்டெயிலா பார்க்க போறோம். இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விடுறாரு. என்ன அறிக்கை விடுறாருன்னா, magalir urimai thogai பெற அனைவருக்குமே வங்கி கணக்குல 5000 வர வைக்கப்படும். அதாவது இது ஃபுல்லா டீட்டெயிலா என்னன்னா, அதாவது பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 3 மாதத்துக்கான 1000 1000 3000, அது போக கூடுதலா 2000, ஆக மொத்தம் 5000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை பெறும் அனைவருக்கும் இந்த திட்டம் வந்து பயன்பெறும் அப்படின்ற வகையில இது வரைக்கும் மகளிர் உரிமை தொகை பெற்றுட்டு இருக்க எல்லாரோட வங்கி கணக்குலயும் மக்களே 5000 வர வைக்க போறாங்க. நீங்க போய் செக்அப் பண்ணிக்கோங்க மக்களே. இந்த பயனுள்ள திட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. ஒரு சில பேத்துக்கு வந்து SMS வந்திருக்கு மக்களே, ஒரு சில பேத்துக்கு வந்து SMS வரல. ஸோ SMS வராதவங்க வந்து பேங்க்ல போய் செக்அப் பண்ணி பாத்துக்கோங்க மக்களே. நீங்களும் இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற்றுட்டு இருக்கீங்கன்னா நீங்க போய் வங்கி கணக்கை செக்அப் பண்ணி பாருங்க மக்களே. உங்களுக்கும் 5000 வந்திருக்கும். இல்லைன்னா ஒவ்வொரு ஆளுக்கா வந்துட்டு இருக்கு, அடுத்த ஆளுக்கு வந்து வங்கி கணக்குல வந்து வர வைக்கப்படும் மக்களே. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.